எம்மா எம்மா எம்மா, நான் அங்க என்ன தம்பி சத்தம் அங்க கேக்கு. என்னடி சொல்ற? எங்க கேக்கு? அங்க ஒரு இடத்துல கேக்கு. அவன் அடிபட்ட மாதிரி சவுண்ட் கேக்குமா. அவன் ரொம்ப முணுங்கிட்டே இருக்கான். என்னது சசி, நீ நிஜமா சொல்றியா? ஐயோ ஆமாமா, அவன் இங்க தான் இருக்கான். அது அவனோட சத்தம் தான்.
மேடம், நீங்கள் எல்லா இடமும் தேடி பார்த்தீங்களா? கடைசி வரைக்கும் பையனை கண்டுபிடிக்க முடியல தானே? நம்ம நம்ம வேற இடத்துக்கு போய் பார்க்கலாமா?
ஐயோ சசி தள்ளு. என்னோட பொண்ணு குமாரி இருக்கிறத பாத்திருக்கா மேடம். அவன் அங்கதான் சத்தம் போட்டுட்டு இருக்கானா. வாங்க அங்க போய் பாப்போம்.
இதில் எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு, எங்க காதுக்கு ஒன்றும் கேட்கல.
சசி, நீ எங்க பார்த்தா? போலீஸ்டே சொல்லு. நான் நிஜமா அங்க ஒரு இடத்துல பார்த்தேன். அங்க யாருமே இல்ல. நான் தேட போகும்போது அவன் சத்தம் கேட்டு.
இன்னுமே நல்லா இருட்டிரும். மணி இப்போமே ஆறு ஆயிட்டு. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல இந்த இடத்துல ஒரு லைட்டு கூட இருக்காது. அதெல்லாம் சும்மா வேற ஏதாவது சத்தமாக இருக்கும். இங்கே நிறைய வவ்வால்லாம் உண்டு, அது இப்படி தான் சத்தம் போடும். வாங்க நம்ம என்னமோ ரூமுக்கு போவோம்.
ஏம்மா, அது வவ்வால் கிடையாதும்மா, தம்பி தான். ஐயோ கடவுளே, நான் இப்போ என்ன பண்ணுவேன்?
சசி,
எம்மா அப்பா கூப்பிடியாங்க, வா.
எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு. இனிமே நடக்க வேண்டியதான் நடக்கும். நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது மதி. இந்த இடத்துல இருட்டுனா புலி சிங்கம்லாம் வருமா? வா ரூமுக்கு போவோம்.
என்னங்க சசி, நம்ம பையன் சத்தத்தை கேட்டிருக்காங்க.
எங்க
எப்பா அங்க ஒரு பெரிய பள்ளம் இருந்து அந்த சைடு தான் நான் கேட்டேன்.
போலீஸ்ட்ட சொன்னீல?
ஆமாங்க, அவங்க இத வவ்வால் சத்தம் தான் கேட்கும், அங்க யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
கிளம்புவோமா சார்? நேரம் ஆயிட்டு, சீக்கிரம் வாங்க. நம்ம மட்டும்தான் போகிறோம். எங்களோட மற்ற டீம்ஸ் எல்லாரும் சின்ன பையனை இங்கே தான் தேடிட்டு இருப்பாங்க. நைட்ல இருந்து காலையில் வரைக்கும் இங்கே தான் தேடிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் கவலைப்படாமல் வாங்க, தூங்கிட்டு நாளைக்கு வரலாம்.
எங்க மேடம் நாங்க தூங்க?
மதி தள்ளு. மேடம், அங்க என்னோட பையன் சத்தம் கேக்குதுன்னு என்னோட பொண்ணு பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்கா. நம்ம அந்த இடத்துக்கும் ஒருக்கா போய் பார்த்துருவோம்.
ஐயோ சார், அது வவ்வால் தான். வவ்வாலோட சத்தம் தான் உங்கள் பொண்ணு கேட்டு இருக்கா. அங்கே யாரும் இல்லை.
நீங்க எப்படி பார்க்காம அது வவ்வாலோட சத்தம் தானே சொல்லலாம்? ஒருவேளை அது எங்களோட பையனோட சத்தமா இருந்துச்சுன்னா?
பாப்பா, அந்த சத்தம் எங்கேருந்து வந்து?
அந்த சைடு ஒரு பெரிய பள்ளம் இருக்கு, அடைச்செல்லாம் வச்சிருந்தாங்க, கிரீன் கலர்ல இருந்து பார்க்க.
ஆ, நீ கரெக்டாக தானே சொல்கிற? அந்த இடமா?
ஆமா.
சார் ஒரு நிமிஷம் இங்கே சீக்கிரம் வாங்க.
என்னாச்சு சார்? எங்க பையனோட சத்தம் அங்க கேக்குது, என் பொண்ணு பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்கா. அங்க ஒருக்கா போய் பார்க்கலாம். ஆனா வவ்வாலோட சத்தம்னு சொல்லி போலீஸ் மேடம் சொல்றாங்க. எங்களுக்கு இப்ப அந்த இடத்த பார்க்கணும். ஒருவேளை எங்க பையன் அங்கதான் இருந்தானா? என்ன கான்ஸ்டபிள் இதெல்லாம்? நீங்க போய் பார்க்க வேண்டியதுதானே?
ஆ சார், அப்போ ரொம்ப இருட்டிட்டா அந்த சைடு போக முடியாதுல்ல, அதான் நான் வேண்டான்னு சொல்லியிருந்தேன். அண்ணா,
என்னதானா?
அந்த பள்ளம் எந்த பள்ளம்னு தெரியுமா?
எந்த பள்ளம்? ஆ மன்னிக்கணும், இப்போ அந்த இடத்துக்குலாம் போக வாய்ப்பே இல்ல. நம்ம எப்படி விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும்.
ஏன் சார் எதுக்கு இப்ப போக முடியாது? இப்பவுமே போகலாம்.
ஐயோ அம்மா, அந்த பாப்பா சொல்கிற இடம்லாம் கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். இருட்டுலலாம் போன வாய்ப்பே இல்லை, நம்மளும் உளுந்து தான் கிடப்போம். அங்கே இருக்க வாய்ப்பும் இல்லை, நீங்கள் பயப்படாதுங்க. நம்ம நாளைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் போய் பார்க்கலாம். ஒருவேளை அங்கே இருக்கிறதுலாம் வவ்வாலாக இருந்துச்சுன்னா போய் வேஸ்ட்டு தானே.
சரி, நாளைக்கு போய் பார்க்கலாம்.
வாங்க எல்லாரும் போகலாம். பாப்பா, அந்த இடம் எங்கே இருக்கு?
அங்க தள்ளி இருந்து, ஆனா இப்ப எனக்கு வழி தெரியல, ரொம்ப தூரமா இருந்து.
ம், நீ எப்படி அந்த இடத்துக்கு போனா?
நான் சும்மா தேடி போயிட்டு இருந்தேன், நிறைய கம்பி கம்பியா இருந்துச்சு, அதுல இருந்து தான் பார்த்தேன்.
சரிம்மா, சரி சரி, நீ இப்போ போ.
கிறிஸ்டோபர், மெடிசின் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியாடா?
ஆமா மம்மி, வாங்கிட்டேன். ஜெசிகா முழிச்சிட்டாளா?
இல்லடா, ஜெசிகா என்ன முழிக்கல. ஏன்டா இப்படி நடக்கு?
ஒண்ணும் இல்ல மம்மி, எல்லாமே சரியாயிரும்.
எம்மா, நீ மௌலிகா அத்தை தானே? சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கா, அது நீ தானே? ஆமா, நான் தான். நான் யாருன்னு பாக்குறியா? இந்த மௌலி கூட லுத்துஃபியா படிக்கல, லுத்துஃபியாவோட பாட்டி தானா? ஓ அப்படியா, சரி சரி. என்னாச்சு, எதுக்கு இந்த பேபி ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்க? அதுவா, என்னோட மருமக ஜெசிகா இருக்கிறாள், அவளுக்கு உடம்பு திடீர்னு சரியில்லாம ஆகிட்டு, அதான் நாங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்கிறோம். ஓ அப்படியா, சரி சரி, எல்லாம் சரியாயிரும், கவலைப்படாதுங்கன்னா நான் போயிட்டு வரேன்.
ஹலோ, ஆ இருங்க இருங்க, நான் வாரேன்.
என்னாச்சு?
மம்மி, ஜெசிகா முழிச்சிட்டாளாம்.
ஓ thank God. இல்ல, எனக்கு நல்லா தெரியும்.
சசி, அங்க வவ்வால் சவுண்டா அதே மாதிரி தான் இருக்கும். நீ சொல்றதெல்லாம் உண்மையாமா?
ஆமாப்பா, அது தம்பி தான். ஏன் என்ன நம்பவே மாட்டேங்கிறீங்க? அவன் சத்தம் எனக்கு தெரியாதா? என்னங்க, நம்ம ஒருக்கா அந்த இடத்த போய் பாப்போமா?
எப்படி மதி, போலீஸ் வந்தா தானே போக முடியும். இப்போ இங்க ஒரு போலீஸும் இல்ல, நம்ம மட்டும்தான் இருக்கோம்.
ஏதாவது பண்ணுங்க, நம்ம அங்க போவோம்.
எம்மா, தம்பி லாஸ்ட் தொலைஞ்சு போகும்போது நான் அவன்கிட்ட சண்டை போட்டிருந்தேன் தெரியுமா? நல்லா திட்டி விட்டேன் பாவம். எனக்கு இப்ப இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது பாவமா இருக்கு. சரி சரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. தம்பியை தான் நினைக்க மாட்டான், அவன் திரும்பி வந்துடுவான். நீ சாப்பிட்டியா? காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிட்டுருக்க மாட்டால. இல்ல, எனக்கு பசிக்கல. வாமா, அம்மா உனக்கு தோசை தான் வாங்கி தரேன், வா.
மதி, வெளியே டாக்ஸி இருக்கு, நம்ம அதுல ஏறி போயிடலாம்.
ஆ, நானும் வாரேன். சசி ஒன்னும் சாப்பிடாம இருக்கா, நீ உட்காந்து தோசை சாப்பிடு, நான் அப்பா போயிட்டு வரோம். எம்மா, அந்த இடம் எங்க இருக்குன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆமா, இவ வந்தாதான் நம்மளால அந்த இடத்துக்கு போக முடியும். சீக்கிரம் வாங்க, நம்ம யாருக்கும் தெரியாம போகணும்.
போலீஸ் கிட்ட சொல்லண்டாமோ?
ஐயோ, இப்போ சொன்னா நம்மளால போக முடியாது. நம்ம தான் யாருக்கும் தெரியாம போறோம்ல.
ஆ
டார்ச் லைட் இருக்கா?
எப்பா, அந்த இடம் ரொம்ப வெளிச்சமா இருக்கும். ஏன்னா நேரா நிலா வெளிச்சம் அங்கதான் விழும். அவ்வளோ பெரிய இடம் பாது.
சரி சரி, எதுக்கும் டார்ச் லைட் வச்சிருக்கலாம். வாங்க கிளம்புவோம். ஜெசிகா?
ஜெசிகா, நல்லா இருக்கியாடா?
மேடம், இவங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதுங்க. கொஞ்சம் டேஸ்க்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், சரியா?
ஆ ஓகே டாக்டர், ரொம்ப thanks.
Christopher, ஜெசிகாவை நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ okay doctor. இன்னைக்கே வீட்டுக்கு போயிடலாமா?
யா கிறிஸ்டோபர், இன்னைக்கு வீட்டுக்கு நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி போயிடலாம்.
ஜெசிகா, அத்தை மேல என்ன கோபமா இருக்கியாடா? ஏன் பேசவே மாட்டேங்கிறா? ஐயோ இல்ல அத்தை, ரொம்ப டயர்டா இருக்கு, அதான் அப்படி இருக்கிறேன். ஓ சரிடா, ஓகே, நீ ரெஸ்ட் எடுடா.
டாக்டர், பேபி நல்லா இருக்கா?
ஆமாம், பேபி சூப்பராக இருக்கு.
அத்தை, ஜூலி ஏதோ ஒன்று சொன்னால? ஆ, அது ஒன்றும் இல்லடா, நீ சும்மா இரு ஜெசிகா. ஜூலி என்கிட்ட சும்மா விளையாட்டுக்கு திட்டு வாங்கினா, நீ எதுவும் நினைக்காத. என்னங்க, ஜூலி ஏதோ ஒன்று கடைசியா நம்மகிட்ட சொன்னால?
ஆ
டேய் கிறிஸ்டோபர், ஜெசிகாக்கு பசிக்கும்டா, நீ சீக்கிரம் போய் சாப்பாடு வாங்கிட்டு வா. போடா போ.
Okay mummy.
Jessica, நீ எதுவும் நினைக்காதடா, ஒன்றும் இல்லை. நீ நல்லா ரெஸ்ட் எடுத்தாலே போதும், அதுவே எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி. அம்மா, இந்த இடம் தான். ஐயோ,
எவ்வளோ பெரிய பள்ளம்!
இதுக்கு கீழ இருந்து தான் தம்பி சவுண்ட் வந்து. என்னங்க, நான் குமார கூப்பிட்டு பார்க்கட்டா?
ஆ சீக்கிரம்.
குமார்மா, குமார், குமார்.
உங்களை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தல.